அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 3வது அத்தியாயத்தில் 140வது வசனத்தில் ஒரு முக்கியமான வாழ்க்கை தத்துவத்தை எடுத்துரைக்கிறான். வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், அந்த நாட்களை மனிதர்களுக்கிடையில் நாம் சுற்றி சுழன்று வரச் செய்வோம், மாறி மாறி வரச் செய்வோம். எதற்காக இப்படி செய்கிறோம் என்றால், உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் யார் என்று கண்டுபிடிப்பதற்காக என்று கூறுகிறான். இந்த வசனம் இறக்கப்பட்ட பின்னணியை நாம் பார்த்தோம் என்றால், ஹிஜ்ரி 3வது ஆண்டு உஹது போர் நடைபெற்றது. அதிலே முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட மொத்த படையில் 10% பேர் உயிர் பலி முஸ்லிம்களின் அணியில் ஏற்பட்டது. அதிமுக்கியமான வீரர்களெல்லாம் அந்த போரில் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த நிலையில் எஞ்சி இருந்தவர்களுக்கு வருத்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்கள் உடைக்கப்பட்டன, அவருடைய தாடை இலிருந்து இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. இந்த காட்சியெல்லாம் அவ்வளவு எளிதிலே மறக்கக்கூடியது அல்ல. போர் முடிந்து இல்லம் திரும்பியதற்கு பிறகு நபித்தோழர்கள் வருத்தத்திலேயே இருந்தார்கள். இப்படியாகிவிட்டதே, இப்படியாகிவிட்டதே என்று வருத்தத்தில் அவர்கள் ஒருவர் மற்றவரை பார்த்து பேசிக்கொண்டிருந்த வேளையில் தான் எல்லாம் வல்ல இறைவன் கூறினான், அந்த நாட்களை, அதாவது வெற்றியின் நாட்களை நாம் மனிதர்களுக்கிடையிலே சுற்றி சுழன்று வரச் செய்வோம். ஒரு முறை உங்களுக்கு வெற்றி கிடைத்ததென்றால் மறுமுறை எதிரிகளுக்கு வெற்றி கிடைக்கும். எதற்காக? ஏன் போலி தத்துவங்கள் வெற்றி பெற வேண்டும்? உண்மையான நீதி அல்லவா வெற்றி பெற வேண்டும்? சத்தியமான இறை மார்க்கம் அல்லவா வெற்றி பெற்றிருக்க வேண்டும்? ஏன் போலி தத்துவங்கள் வெற்றி பெறுகின்றன என்று கேட்கிறீர்களா? வெற்றியின் காற்று அந்த பக்கமும் ஏன் அவ்வப்போது வீசுகிறது என்று உங்களுக்கு கேள்வி எழுகிறதா? இறைவன் சொல்கிறான், வலி யஅலமல்லாஹுல்லதீன ஆமனு, உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் யார் என்று இறைவன் வெளிப்படையாக அறிந்து கொள்வதற்காக என்று கூறுகிறான். சோதனைகள் வந்தால் நீங்கள் புறமுதுகு காட்டி ஓடுகிறீர்களா, அல்லது சோதனைகளின் போதும் லட்சியத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா என்று உங்களை பற்றி கண்டுபிடித்து அறிவதற்காகத்தான் எல்லாம் வல்ல இறைவன் இப்படி வெற்றியின் காற்றை அவ்வப்போது அந்த பக்கமும் வீசச் செய்கிறான் என்று எடுத்துரைக்கிறான். நபிமார்கள் வாழ்க்கையிலே பாருங்கள், இறை தூதர் அய்யூபு நபி அவர்கள் உடல் நலக் குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களின் உடல் நலக் குறைவு எந்த அளவுக்கு இருந்ததென்றால் மக்கள் அவர்கள் அருகிலே நெருங்கி வருவதற்கு தயங்கினார்கள். அப்படி ஒரு உடல்நலக் குறைவினால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய இல்லத்தினரெல்லாம் அவரை விட்டு சென்று விட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் அவர்கள் மன்றாடி கொண்டே இருந்தார்கள். என் இறைவா, என்னை ஒரு கடுமையான நோய் வந்து தாக்கி இருக்கிறது, நீ அன்பு மிக்கவன், இரக்கமுள்ளவன் என்றுதான் கேட்டார்கள். அந்த நோயை குணப்படுத்து என்று கூட அவர்கள் கேட்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு உறுதி வாய்ந்த நம்பிக்கை. இந்த நோயை இறைவன் நாடினால் குணப்படுத்துவான், நம்மை கொண்டு இந்த உலகத்தில் ஏதேனும் காரியங்கள் நடக்க வேண்டும் என்று இறைவன் நாடி இருந்தால் இந்த நோயை குணப்படுத்துவான் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. அதோடு அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டதா? இல்லை. அவர்கள் அந்த நோயிலே இருந்து குணமடைந்தார்கள். இறைவன் கூறினான், ஐயூப் அவர்களே, உங்கள் இல்லத்தை விட்டு நீங்கள் வெளியிலே வாருங்கள். உருக்குல் பிரிஜிலிக்க ஹாதா முக்தசல் பாரிதும் ஷராப். இதோ தரையிலே காலால் மிதியுங்கள், ஒரு நீரூற்று பொங்கி வரும், அந்த நீரூற்றிலே நீங்கள் குளியுங்கள், அதனுடைய குளிந்த நீரை பருகுங்கள் என்று சொன்னான். குளித்தார்கள், நீரை பருகினார்கள். வெளிப்படையான நோய்களும் உடலுக்குள் பதுங்கியிருந்த அந்தரங்கமான நோய்களும் அழிந்தே போயின. பின்னர் அதற்கு பிறகு அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இல்லத்தினரெல்லாம் அவர்களை தேடி திரும்ப வந்தார்கள் என்றெல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் வரிசையாக எடுத்துரைக்கின்றார். அந்த நோயின் காலம் அய்யூப் நபியோடு ஒட்டி கொண்டே இருந்ததா? அவருடைய உலக வாழ்க்கை முடிவதற்கு முன்னர் அவர்கள் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை மாத்திரமல்ல, இழந்தவற்றையெல்லாம் திரும்ப பெற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்களா இல்லையா? எனவே சுகாதாரமான சுத்தமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது மனிதர்களுக்கு இடையிலே சுற்றி சுற்றித்தான் வரும். உங்கள் ஆரோக்கியத்தை கண்டு நீங்கள் பெருமிதப்படுகிறீர்களா? ஆணவம் கொள்கிறீர்களா? எனக்கெல்லாம் அந்த நோய் வந்ததே இல்லை என்று நீங்கள் இருமாப்பு கொள்கிறீர்களா? உங்களுக்குத்தான் இந்த வசனம். அந்த ஆரோக்கியமான நாட்கள் மனிதர்களுக்கு இடையில் இறைவன் சுற்றி சுற்றி வரச் செய்வான். அல்லது அந்த நோயின் நாட்களை எல்லா மனிதர்களுக்கு இடையிலும் சுற்றி சுற்றி வரச் செய்வான். நோய் என்பது யாருக்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்பதை நீங்கள் இதயத்திலே இருத்திக் கொள்ளுங்கள். இறை தூதர் மூசா நபி 10 ஆண்டு காலம் இறை தூதர் ஷுஐப் நபியினுடைய ஆடுகளை மேய்க்கின்ற வேலையை செய்து வந்தார்கள். 10 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் திருமணம் செய்து அதன் பின்னர் எகிப்து நாட்டினுடைய கொடுங்கோல் மன்னன் ஃபிரௌனுடைய ஆட்சிக்கு சவாலாக திகழ்ந்தார்கள். அவனுடைய ஆட்சியை கடலுக்கு அடியிலே புதைத்துவிட்டு அந்த மக்களை காப்பாற்றக்கூடியவராக அவர்கள் ஒரு சமூகத்தினுடைய மீட்பராக இறை தூதர் மூசா நபி அவர்கள் ஏற்றம் பெற்றார்கள். ஆடு மேய்க்கிற காலம் ஒரு காலம் என்றால் மனித சமுதாயத்தை மேய்க்கின்ற தலைவர் என்கிற அந்தஸ்தை, தகுதியை பெறுவது இன்னொரு காலம். இந்த காலங்களை, இந்த நாட்களை மனிதர்களுக்கிடையிலே நாம் மாறி மாறி வரச் செய்வோம். ஃபிரௌன் அதிகாரத்திலே தொடர்ந்து இருந்து விட்டானா? மூசா நபிதான் ஆடுகளை மேய்க்கின்ற அந்த இடையர் வேலையிலே நிரந்தரமாக தங்கிவிட்டார்களா? இல்லவே. வாழ்க்கையின் காலங்கள், காட்சிகள் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்தில் மக்காவில் இருந்த குறைஷிகள் என்கின்ற பெருங்குடும்பத்துக்காரர்கள் சிலருடைய ஆடுகளை கராரீத் என்கிற மக்காவுக்கு புறநகர் பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய கரடுமுரடான இடங்களிலே ஓட்டி சென்று அதில் கிடைக்கக்கூடிய சொற்ப வருமானத்தை வைத்து தன் வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்தார்கள் முகமது நபி அவர்கள். 40வது வயதில் இறை தூதராக ஏற்றம் பெற்றார்கள். அதன் பின்னர் 13 ஆண்டு காலம் சொல்லனா துயரங்களை அனுபவித்தார்கள். அதன் பிறகு மதீனா என்கிற நகருக்கு நாடு துறந்து சென்றார்கள். வாழ்க்கையிலே அவர்கள் ஏற்றத்தை கண்டுகொண்டே இருந்தார்கள். என்ன, ஆடு மேய்க்கிற பணியில் அவர்கள் நிரந்தரமாக தங்கிவிட்டார்களா? இல்லையே. குறைஷிகள் தான் முதலாளிகள் என்கின்ற அந்த பெருமையிலிருந்து, ஆணவத்திலிருந்து கீழே இறங்கி வரவில்லையா? நிரந்தரமாக அங்கேவா தங்கிவிட்டார்கள்? இல்லையே. எனவே எல்லா நாட்களும் மனிதர்களுக்கிடையிலே சுற்றி சுற்றி வந்து கொண்டேதான் இருக்கும். இன்றைக்கு நீங்கள் வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை சக்கரத்தில் நீங்கள் கீழே இருக்கிறீர்கள் என்றால் அப்படியே சுற்றி சுழன்று ஒரு நாள் மேலே வருவீர்கள். மேலே இருந்தவர்கள் கீழே இறங்கி வந்து கொண்டே இருப்பார்கள். இடையிலே மரணம் வந்துவிட்டால் எவ்வளவு தாழ்வு இறங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவர்கள் மரணம் அடைகின்றார்களோ அவ்வளவு தாழ்வுக்கு அவர்கள் வருவார்கள். உயரத்துக்கு போகிறவர்கள் எவ்வளவு உயரத்திலே போகிற போது மரணம் அடைகிறார்களோ அந்த உயரத்தோடு தன்னுடைய உலக வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். சில பேர் உச்சத்துக்கு போகிறார்கள், அவர்களே பிறகு கீழே இறங்கி வந்து விடுகின்றார்கள். உலக வாழ்க்கை என்பது ஏற்றமும் தாழ்வும் நிறைந்ததுதான், உயர்வும் தாழ்வும் நிறைந்ததுதான், வளமும் வறுமையும் நிறைந்ததுதான், நோயும் ஆரோக்கியமும் நிறைந்ததுதான் இந்த உலக வாழ்க்கை. ஒரே இடத்தில் யாரும் நிரந்தரமாக தங்கி விடுவதில்லை. இந்த வாழ்க்கை தத்துவத்தை இதயத்திலே ஏந்தி எல்லா நிலைகளிலும் இறைவனையே நாம் சார்ந்திருப்போம். எங்கள் நிலையில் இறைவா எங்களை தக்க வைப்பாயாக என்று இறைவனிடத்திலே மன்றாடி கேட்போம். ஆணவ எண்ணத்தை கசைக்கு தூக்கி எறிவோம், இறைவனை நெருங்குவோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.